நஹமதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, அமெரிக்கா அதிபர் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்திலே அமெரிக்கா வளைகுடாவுக்கு மேலே பறந்து அவர் பேட்டி கொடுக்கிறார். சந்தோஷமாக சந்தோஷப்படட்டும், தவறில்லை. மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்து விட்டார். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஊரில் இந்த மாதிரி பேரை மாற்றி சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர் அந்த மாதிரி மாறிட்டார் போல இருக்குது. இது அல்லாவுடைய நாட்டம். அவர் பேட்டியில் விமானத்திலேயே கொடுக்குறாரு. இது ஒரு சிறப்பான நாள். மெக்சிகோ வளைகுடான்றது வந்து அமெரிக்கா வளைகுடான்னு பேர் மாற்றம் செய்யப்பட்டு இது மேலே முதல்ல பறக்கக்கூடிய ஃப்ளைட்டுன்னு சொல்லி விமானியும் அறிவிப்பு செய்கிறாரு. ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் கடந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை அவர் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இது கடக்கிறதுல சந்தோஷம், இந்த நேரத்தில் கையெழுத்து போடுறேன், இந்த பேனாவுக்கும் ரொம்ப பெருமை இருக்குது என்பதாக. மனிதனுக்கு இயல்பு, ஆட்சி, அதிகாரம், படைபலம் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு வந்து தான் என்னென்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அது அதிகாரத்துக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய அவர்களுக்கு வரக்கூடிய இயற்கையானது. நாமளும் அதிகாரத்தில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் அந்த மாதிரி ஆசை வரத்தான் செய்யும். எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் நாம் என்னென்ன ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கணும், நடக்கணும்னு சொல்லி. ஆனால் மனிதர்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அவருக்கு இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி போயிடுச்சு. 5 வருஷமாக அவர் ஆட்சியில் இல்லை. அதுக்கு முன்னாடி 5 வருஷம் இருந்தார். இப்போ இடையில 5 வருஷம் இல்லை, 4 வருஷம். அதனால் அவர் பல விதமாக யோசனை பண்ணி பல விதமாக சிந்தனை பண்ணி வந்திருப்பார் போல இருக்குது. நம்ம என்னென்ன செய்யணும், நாம் நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் அவர் வந்து நிறைய வளர்த்துட்டு வந்திருக்கிறார் போல இருக்குது. ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது.
ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மனிதர்கள், ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. மாவீரன் அலெக்சாண்டர் உலகத்தையே பிடிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டான். கடைசியில் அவரால் பிடிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதே மாதிரி பிரிட்டிஷார் உலகம் பூரா ஆட்சி செய்யணும்னு சொல்லி செஞ்சாங்க, பிடிச்சாங்க. தங்களுடைய ஆட்சிகளை நிலைநிறுத்த முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதே போல் பல மன்னர்கள், முகலாய மன்னர்கள் முதற்கொண்டு பல மன்னர்கள் வந்து முயற்சி பண்ணாங்க. எல்லாராலையும் வந்து எல்லா இடத்தையும் வந்து கைப்பற்ற முடியல, தொடர்ந்து வந்து தக்க வைக்க முடியல, தக்க வைக்க முடியாது. இதுதான் இயற்கையினுடைய நியதி. அது எந்த ஒரு வல்லரசு நாடாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து இவருக்கு வந்து ஆசை, அதே போல் ஆசை வந்துருச்சு, உலக நாடுகளெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளையும் தன்னோட இணைச்சி கொள்ளணும், அமெரிக்காவுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை இணைச்சி கொள்ளணும், மேலும் குட்டி குட்டி நல்ல நாடுகளை, ஐரோப்பிய நாடுகள் மற்ற நாடுகளையும் இணைச்சி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்காரு. அப்புறம் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், காசாவை வந்து கைப்பற்றணும், காசாவை வந்து பிடிக்கணும், அந்த நாட்டை வந்து தன்னுடைய நாட்டுக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை இப்போ அறிவிச்சிருக்கிறாரு. அவர் அறிவிக்கிறது வந்து தன்னுடைய நாட்டை அதில் கொண்டு வரணும், தன்னுடைய நாட்டுக்கு கீழே அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு உரிமை இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா உரிமை கிடையாது. எந்த ஒரு நாடுமே இன்னொரு நாட்டை வந்து அபகரிக்க முடியாது. மன்னர் ஆட்சியில் அதை மாதிரி செஞ்சாங்க. அது அந்த காலத்தினுடைய சட்டத்திட்டம் அந்த மாதிரி இருந்தது, அந்த மாதிரியான ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ உள்ள நேரத்துலையும் வந்து ஒரு நாடு இன்னொரு நாடை கைப்பற்றுது அப்படின்னு சொன்னால் அது அந்த நாடு தன்னுடைய படைபலம் இருக்குது, தாங்கிட்ட ஆயுதம் இருக்குது, தன்னை எதிர்த்து கேட்கறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தில் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இன்னொரு நாட்டை பிடிக்கிறாங்க. அது பிடிச்சாலும் அவங்க வந்து எந்த ஒரு நாட்டையும் அது நிரந்தரமாக அவங்க எந்த ஒரு உலகத்துலேயும் பிடிச்சி வச்சதா சரித்திரம் கிடையாது. ஹிட்லர் ஆசைப்பட்டார், எல்லாருமே ஆசைப்பட்டாங்க, எல்லா நாடுகளும் வந்து ஆசைப்பட்டது, உலகத்தை பிடிக்கணும், எல்லா நாட்டையும் வந்து தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லி ஜப்பான் முதற்கொண்டு எல்லாம் கொண்டு வந்தாங்க. எதுவுமே வந்து நிரந்தரமாக அவங்களால செய்ய முடியல. இதனால் என்ன ஒரு பலன், அது நல்ல பலனா கெட்ட பலனா அப்படின்னு சொல்லி பார்த்தா கெட்ட பலன் தான் நிறைய நடந்தது. மக்கள் தான் கொல்லப்பட்டாங்க, அப்பாவி மக்கள்கள் கொலை செய்யப்பட்டாங்க. இதுதான் நடந்தது. மேற்கொண்டு இதை கொண்டு அந்த மக்கள் யாராவது பிரயோஜனம் அடைஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது.
உலகத்தினுடைய நியதி இதுதான். அந்த மாதிரி இப்போ நீ இன்னைக்கு வந்து அவர் அந்த காசாவை வந்து கைப்பற்றுவேன்னு சொல்லி அவர் அறிவிப்பு கொடுத்துருக்காரு. காசாவை கைப்பற்றி அவர் என்ன செய்ய போகிறாருன்றது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதை கைப்பற்ற முடியுமான்றதும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவர் அந்த மாதிரி ஒரு ஆசைப்படுறாரு. இது தேவையில்லாத ஒரு ஆசை. அந்த மக்களை வந்து அப்பாவி மக்கள், அவங்க எந்த விதமான அவர்களை நிராயுதபாணிகளாக ஆக்கணும், அவர்களை எல்லாத்தையும் வந்து காயப்படுத்தணும், அவர்களெல்லாம் கொலை செய்யணும், கொலை செஞ்சு அந்த இடத்த கைப்பற்றணும்னு சொல்லி அவர் பார்க்குறாரு. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த இடத்த கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க மற்ற அரபு நாடுகள்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி பார்க்குறாரு. நல்லா பாதுகாக்கணும். இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் அந்த உலக செல்வங்களுக்காக, உலகத்தினுடைய ஆதாயத்துக்காக தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய நாடு நல்லா இருக்கணும், தன்னுடைய மக்கள் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க எக்கேடு கெட்டு போனால் என்ன, மற்ற மக்கள்லாம் வந்து உயிர் கிடையாது, மற்ற மக்களுக்கெல்லாம் வந்து அவருடைய உயிருக்கோ அவர்களுடைய உடைமைக்கோ அவர்கள் நாட்டு சொத்து செல்வங்களுக்கோ கனிம வளங்களுக்கோ அவர்களுக்கு உரிமை கிடையாது, எல்லாமே தனக்கு தான் உண்டு. ஏன்னு சொன்னால் தாங்கிட்ட வந்து ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அதனால் நான் என்ன வேணாலும் செய்வேன், எப்படி வேணாலும் போவேன், இதை கேட்கறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது, அதனால நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, அதில் வந்து அவங்க ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உலகத்தில் வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. அவங்க முயற்சி எடுக்கிறதும் அந்த முயற்சிகள் முறியடிக்கப்படுகிறதும் நடந்திருக்கு. உலகத்தில் எந்த ஒரு நாடுமே தொடர்ந்து வல்லரசுகளாக இருந்தது கிடையாது, இருக்க போவதும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் மனிதனுக்குள்ள ஒரு ஆசை, தான் வந்து நிரந்தரமாக இருப்போம், தன்னுடைய நாடு தான் நிரந்தரமாக வல்லரசாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அது வந்து நியாயமானதாக இருக்கணும். தன்னுடைய நாடு வல்லரசாக இருக்கணும்னு சொன்னால் அடுத்த மக்களுக்கு கஷ்டம் இல்லாமல், அடுத்த மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல், அடுத்த நாட்டுக்கு தொந்தரவு இல்லாமல், உலகத்தில் நீதி நியாயன்றது இருக்குது. அல்லாஹ் தஆலா இறைவன் வந்து அல்லாஹ் வந்து உலகத்தில் வந்து என்ன பண்ணுறான், வேதத்தை இறக்கியிருக்கான். அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும், அதன்படி நடக்கணும். இப்போ வந்து முஸ்லீம்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புகிறாங்க, சரி. முஸ்லீம் அல்லாதவங்க அவங்க வந்து இப்போ வந்து மற்ற நாட்டை சேர்ந்தவங்க வந்து இப்போ ஒரு நியாயம், நல்லது கெட்டது, அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு மனிதன் ஒரு மனிதனை போய் கொலை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால் எந்த நாட்டிலையும் போயிட்டு அவனுக்கு வந்து பரிசு கொடுக்க போகிறது கிடையாது. அவனுக்கு என்ன செய்வாங்க, அவனுக்கு தண்டனை தான் கொடுப்பாங்க. ஒரு மனிதன் போய் ஒரு இடத்துல போய் கொள்ளை அடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பரிசு கொடுக்கறது கிடையாது. அவனுக்கு என்ன செய்கிறாங்க, அது அவனுக்கு வந்துட்டு தண்டனை தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு குற்ற செயல்களுக்கும் குற்றன்றது நாடுகளில், அது முஸ்லீம் நாடாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத நாடுகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு அதுக்கு வந்து என்ன இருக்குது, சட்டத்திட்டம்னு சொல்லி ஒன்று இருக்குது.
அப்போ அந்த சட்ட திட்டத்தை வந்து மதித்து நடக்கணும். மதித்து நடக்கலை அப்படின்னு சொன்னால் இது அல்லாஹ் உலகத்தில் இயற்கையாகவே அல்லாஹ் உருவாக்கி வச்சுட்டான். அல்லாஹ் குரானையும் இறக்கி வச்சிருக்கிறான். யார் குரான்படி நடக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த உலகத்துலேயும் வெற்றி, மறு உலகத்துலேயும் வெற்றி என்பதாக. யார் வந்து உலகத்தில் வந்து நியதின்னு ஒன்று இருக்குது, உலக சட்டம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த சட்டத்திட்டங்கள் யார் வந்து மதிப்பு கொடுக்கலையோ அல்லாஹ் வந்து பொதுவாக உலகத்தில் வந்து வெற்றியை கொடுக்கறது கிடையாது.
அவர்களுக்கு
அவர்களுக்கு உலகத்தில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது கிடையாது. உலகத்தில் அவங்க வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க. உலக வாழ்க்கை என்பது வந்து நிரந்தரமானது கிடையாது. உலகத்தில் ஆட்சி அதிகாரன்றதும் நிரந்தரம் கிடையாது. செல்வங்களும் நிரந்தரமானது கிடையாது. எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அதனால் மனிதன் நினச்சிட்டு இருக்கான் எல்லாமே நிரந்தரமானது என்பதாக. நிரந்தரமானது என்பது வந்து அல்லாஹ் தஆலா மறு உலகத்தில் தான் வச்சுருக்கான். மறு உலகத்தில் தான் இந்த மனிதனுக்கு சிறப்புகள் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அல்லாஹ்வுடைய வேதம் குரானில் என்ன சொல்லியிருக்கு, ஹதீஸில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இதை படித்து தெரிஞ்சு கொள்ளணும். எப்படி எப்படி ஆட்சி செய்யணும், எப்படி வந்து ஒரு நாட்டு மக்கள்கிட்ட நடந்து கொள்ளணும், சட்ட திட்டங்கள் என்னன்றதை பார்த்து ஹதீஸில் என்ன இருக்குதுன்றதை பார்த்து நடந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது வெற்றி தரும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி. இப்போ வந்து அவர்கிட்ட போயிட்டு நம்ம குரானுடைய விஷயங்கள், ஹதீஸினுடைய விஷயங்கள் அவருக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா, அதெல்லாம் வந்து நம்ம அதை பற்றி நம்ம பேசலை. அல்லாஹ் தஆலா யாருக்கு என்ன நாடுறான்றது நமக்கு தெரியாது. யாருக்கு நாடுறானோ அவங்க வந்து அல்லாஹ்க்கு பயந்தவர்களாக இருப்பாங்க. குரான் ஹதீஸை அதன்படி நடக்கக்கூடிய மக்களாக இருப்பாங்க. இது அல்லாஹ்வுடைய நாட்டம். இப்போ நாம் எதுக்காக இதை பற்றி நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். உலகத்தில் என்ன நடக்குது, சுற்றி என்ன நடக்குது, இதை நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சவுதி அரேபியாவை சுற்றி அந்த அரபு நாடுகளை சுற்றி என்ன நடக்குதுன்றது அந்த மக்கள் தெரியாத காரணமாகத்தான் அந்த காசா மக்கள் இன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது உலகத்தில் உள்ள இயற்கையான விஷயம். சுற்றி நெருப்பு பிடிச்சிட்டு எரியுது அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் மட்டும் தான் வீட்டில் நல்லபடியாக அவர் இருக்க முடியாது. அந்த நெருப்பு கடைசியில் அவங்களையும் அது பாதிக்கும். இன்றைக்கி உலக வரலாறு மக்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. எல்லாமே டிவி பார்க்குறாங்க, ஃபோனை பார்க்குறாங்க, அவங்கவுங்க அந்தந்த ஜாலியாக பார்த்துட்டு அந்த நேரத்தை கடத்திடுறாங்க. ஆனால் உலகத்தில் என்ன நடக்குது, அரசியல் நிலவரம் என்ன, என்ன ஆட்சி நடக்குது, எதனால் எப்படி நடக்குது, என்னென்ன திருட்டு வேலை நடக்குது, இதையெல்லாம் வந்து மக்கள் என்ன செய்கிறாங்க, கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. நாம் போய் நேரடியாக போய் ஈடுபட முடியாது. ஆனால் நல்லது எது கெட்டது எதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நல்லது எது கெட்டது எது என்பதை நம்ம பேசணும். அதை பற்றி வந்து அந்த அறிவை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஊட்டணும். அந்த அறிவை வந்து பெரியவங்க சின்னவங்களுக்கு சொல்லணும். பெரியவங்களும் அதில் வந்து ஆர்வம் எடுத்து என்ன செய்யணும், விஷயங்களை இன்னும் மேலும் மேலும் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹ் தஆலா குரானை இறக்குனதே அதுக்கு தான். நல்லது எது கெட்டது எது இதை தெரிஞ்சுக்கொள்ளணும். அவர் எதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா அனுப்புனா, இந்த மக்கள் நேர் வழியில் வரணும், கஷ்டமில்லாமல் வாழணும், நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். மறு உலகன்றது ஒன்று இருக்குது.
அதுக்காகத்தான் நம்ம தயாரிப்பு செய்யணும். இந்த உலகத்துக்காக நம்ம அடிச்சுக்கிட்ட கூடாது. இந்த உலகத்துக்காகவே நம்ம வாழக்கூடாது. உலகம் உலகம் உலகம்னு சொல்லிட்டு காசு காசு, பணம் பணம், துட்டு துட்டு, நாடு நாடு, தங்கம் வைரம், இந்த இதுக்காக மனுஷன் கடைசி வரைக்கும் அவன் வந்து என்னதான் வந்து பாடுபட்டாலும், என்னதான் உயிரை விட்டு அவன் வந்து அதை கைப்பற்றினாலும் கடைசி வரைக்கும் அவன்கிட்ட வந்து நிற்க போகிறது கிடையாது. இந்த கோகினூர் வைரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த வைரம் எத்தனையோ பேர்கிட்ட கைமாறி கைமாறி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு நாடுகளும் சரி, எத்தனையோ ஆட்சியாளர்கள் மாறி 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 வந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம் ஆள்றாங்க? என்ன ஒரு 10 வருஷம் ஆள்வாங்க, இல்லை 20 வருஷம் ஆள்றாங்க. அதிகபட்சம் ஆண்டது ஒரு 60 வருஷம் ஆண்டிருக்காங்க சில பேர். இதுதான் இந்த உலகத்தில் நடக்குது. ஆனால் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போய் தான் ஆகணும். இதை மனிதன் நினைக்க மாட்டேங்கிறான். நாளைக்கு அல்லாஹ்கிட்ட போய் பதில் சொல்லணுன்றதை இந்த மனிதன் நினைக்க மாட்டேங்கிறான். இந்த மனிதன் எதிலிருந்து வந்தான்றதை நினைக்க மாட்டேங்கிறான். இந்த மனிதனுக்கு ஒரு 80 வயசு அப்படின்னு சொன்னால் 80 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மனிதன் எப்படி இருந்தான், தாயினுடைய வயிற்றுல எப்படி இருந்தான், தாயினுடைய வயிற்றுல வந்து அனுப்புனது யார், வளர்த்தது யார், தாயினுடைய வயிற்றுல வளர்த்தது யார், இது எல்லாத்தையும் இந்த மனுஷன் மறந்துடுறான். அல்லாவை மறந்துடுறான். அல்லாஹ் தானே செஞ்சான் எல்லாத்தையும், அல்லாஹ் தானே எல்லாமே படைச்சான், அல்லாஹ் தானே, அல்லாஹ்கிட்ட தானே நாளைக்கு நம்ம போகணும். இதை இந்த மனிதன் மறந்துடுறான். இந்த மனிதன் மறந்ததன் காரணமாக பல உயிர்களுக்கு கொலைகளுக்கு பல உயிர்கள் கொல்லப்படுவதற்கு இவன் காரணமாக இருக்கிறான். இதன் காரணமாக நாளைக்கு அல்லாஹ்கிட்ட அவன் பிடிக்கப்படுவான். கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நமக்கு நேரான வழி எது என்பதை காண்பித்து நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக, வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியை விட்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. நம் அனைவர்களையும் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. நரகத்தை விட்டும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று வாழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயான் நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது உங்கள் தோழன் MH Malik Mohammed.